தேசம் காக்கும் ராணுவ வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தும் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கும் தமிழ்நாடு எங்கும் கிராம காங்கிரஸ் கமிட்டிகளை திறம்பட அமைத்து வரும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களே, ஒரு பாரம்பரியமான அரசியல் குடும்பத்தில் பிறந்து எத்தனை சோதனைகள் வந்தாலும் நேர்மையோடும் உண்மையோடும் அர்ப்பணிப்போடும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக காங்கிரஸ் கட்சிக்கு உழைத்து வரும் எனது அருமை சகோதரர், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் செயலாளர், தமிழ்நாட்டின் பொறுப்பாளர் சூரஜ் ஹெக்டே அவர்களே, முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர், மத்திய அமைச்சர், திருச்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எனது அருமை அண்ணன் திருநாவுக்கரசர் அவர்களே, மாவட்ட இங்கே இந்த நிகழ்ச்சியை மிக திறம்பட நடத்தி கொண்டிருக்கும் திருச்சி மாவட்டத்தின் காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர்கள் தம்பி ரெக்ஸ் அவர்களே, அண்ணன் கலை அவர்களே, அண்ணன் கோவிந்தராஜன் அவர்களே, திருநெல்வேலி நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராபர்ட் புரூஸ் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, மாநில காங்கிரஸ் கமிட்டியின் நிர்வாகிகளே, மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர்களே, வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர்களே மற்றும் உள்ள காங்கிரஸ் பேரியக்கத்தின் சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் எனக்கு முன்பு இங்கே பேசி அமர்ந்திருக்கும் அண்ணன் திருச்சி வேலுசாமி அவர்களே மற்றும் உள்ள அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேசம் இன்று ஒன்றுபட்டு நிற்கிறது. கட்சி வித்தியாசம் இல்லாமல், மத சாதி வித்தியாசம், பாலின வித்தியாசம் இல்லாமல் இந்த தேசம் இன்று இந்த நாட்டை காத்த ராணுவத்தின் பின்னே, ராணுவ வீரர்களின் பின்னே அணிவகுத்து நிற்கிறது. இந்த நாட்டின் மீது தொடர்ந்து நமது இறையாண்மை மீதும் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்ற பாகிஸ்தான் அரசாங்கத்தின் முகமூடிகளாக இருக்கின்ற தீவிரவாத இயக்கங்களை அழித்தொழிக்கும் இந்திய அரசாங்கத்தின் பணியில் காங்கிரஸ் கட்சி உறுதியோடு உடன் நின்றது, இன்றும் நிற்கிறது. நான் நாடாளுமன்ற நிலைக்குழுவில், இராணுவத்திற்கான நாடாளுமன்ற நிலைக்குழுவில் இருக்கிறேன். இந்த ராணுவம் எந்த நேரத்திலும் இந்திய ராணுவம் எப்படி தயாரிப்போடு இருக்கிறது, எப்படி தன்னை தியாகம் செய்ய தயாராக இருக்கிறது, எத்தனையோ இடர்பாடுகள் இருந்தாலும் தேசம் ஒன்றையே உயிர் மூச்சாக கொண்டிருக்கிறது என்பதை அடிக்கடி ஆய்வுகளில் பார்க்க நேர்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. மீண்டும் ஒருமுறை இந்திய ராணுவம் தனது வீரத்தை, உறுதியை, தனது திறமையை இந்த உலகத்திற்கு நிரூபித்திருக்கிறது. பாகிஸ்தான் எல்லைக்குள்ளே சென்று தீவிரவாத இயக்கங்களை அழித்தொழித்திருக்கிறது. ஒரு இறையாண்மை மிகுந்த தேசம், இறையாண்மை மிகுந்த எந்த தேசமும் தீவிரவாத இயக்கங்களை தனது நாட்டின் எல்லைக்குள் அனுமதிக்காது. அப்படி ஒரு நாடு அதையெல்லாம் மீறி தீவிரவாத இயக்கங்களை தனது நாட்டின் எல்லைக்குள் அனுமதிக்கிறது என்றால் அந்த நாடு ஒரு பலவீனமான நாடு என்று பொருள். அந்த பலவீனமான நாடு தீவிரவாத இயக்கங்களை முகமூடியாக கொண்டு இந்தியாவின் இறையாண்மை மீது தாக்குதல் நடத்தும் என்றால் இந்தியாவிற்கும் இந்திய அரசிற்கும் இந்திய ராணுவத்திற்கும் பாகிஸ்தான் எல்லைக்குள்ளே சென்று தாக்குதல் நடத்துகிற தார்மீக உரிமை இருக்கிறது. அதைத்தான் இந்தியா செய்திருக்கிறது. அதற்காக இந்திய ராணுவத்திற்கு நாம் தலை வணங்குகிறோம். அதே நேரத்தில் இந்திய அரசாங்கம், நரேந்திர மோடியின் அரசாங்கம் இந்திய மக்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, உங்க எல்லாரும் வாட்ஸ்அப்லயும் வரும்னு நினைக்கிறேன். இந்த ஆபரேஷன் சிந்தூர் ஆரம்பித்ததற்கு அப்புறம் இந்திய ராணுவத்திற்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கிற சூழ்நிலையில சீஸ்ஃபயர், போர் நிறுத்தம் அறிவிக்கப்படுகிறது. போர் நிறுத்தத்தை பொதுவாக யார் அறிவிப்பார்கள்? இந்தியா தாக்குதல் நடத்துகிற பொழுது ஒருவேளை ஸ்ட்ராட்டஜிக்கலாக போர் நிறுத்தம் சரி என்று இந்திய அரசாங்கம் நினைக்கும் என்றால் அந்த போர் நிறுத்தத்தை அறிவிக்க வேண்டிய உரிமையும் கடமையும் இந்தியாவின் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடிக்கே இருக்கிறது. ஆனால் இந்தியா என்கிற ஒரு பெருமை மிகுந்த தேசத்திற்கு பிரதமராக இருக்கின்ற நரேந்திர மோடியால் அந்த முடிவை எடுக்க முடியவில்லை. எங்கோ இருக்கிற அமெரிக்காவில் இருந்து அமெரிக்காவின் அதிபர் ட்ரம்ப் இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் நிறுத்தம் செய்கிறது என்று அறிவிக்கிறார். நமக்கெல்லாம் வெட்கமாக இருக்கிறது. இந்தியா எவ்வளவு பெரிய நாடு. இதுவே இந்திரா காந்தி பிரதமர் என்றால் இந்த ட்ரம்ப் இப்படி அறிவிக்க முடியுமா? ராஜீவ் காந்தி பிரதமராக இருந்திருந்தால் இந்த ட்ரம்ப் இப்படி அறிவிக்க முடியுமா? ஏன் நமது தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக அந்த நாற்காலியில் அமர்ந்திருந்தால் என்றால் அமெரிக்க அதிபருக்கு அந்த தைரியமும் துணிச்சலும் வருமா என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். இன்று தலைகுனிந்து நிற்பது நரேந்திர மோடியின் அரசாங்கம் அல்ல, இந்திய நாடும் இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு குடிமக்களும் என்றுதான் நமது காங்கிரஸ் கட்சியின் ரத்தம் கொதிக்கிறது. ட்ரம்ப் ஒரு விஷயம், ட்ரம்ப் போர் நிறுத்தத்தை அறிவித்து விட்டார். நமது தலைவர் கேள்வி கேட்கிறார். ஏனால் அவர் எதிர்க்கட்சியின் தலைவர். இந்த நாட்டில் எதிர்த்து கேட்க வேண்டிய பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் நீங்கள் பிரதமராக இருக்கிற நாட்டில் அமெரிக்காவின் அதிபர் போர் நிறுத்தத்தை அறிவிக்கிறார், நீங்கள் பேசாமல் இருக்கிறீர்கள் என்று கேட்கிறார். இன்னைக்கு வரைக்கும் வாயை திறந்து நரேந்திர மோடி அவர்கள் எதற்காக நமது நாட்டின் இறையாண்மையையும் நமது நாட்டின் உரிமையையும் அமெரிக்காவுக்கு விட்டுக் கொடுத்தார் என்று சொல்வதற்கு கூட அவருக்கு துணிச்சல் கிடையாது. அப்படி ஒரு பலவீனமான பிரதமரை இந்த நேரத்தில் நாம் பெற்றிருக்கிறோம். அவர் சொல்கிறார், ஆபரேஷன் சிந்தூர் எனது உடலில் குங்குமம் தான் ஓடுகிறது என்று. குங்குமம் ஓடுவது நரேந்திர மோடி அவர்கள் உடலில் அல்ல, இந்திய ராணுவத்தின் உடலில். அந்த இந்திய ராணுவத்திற்கு பின் தான் காங்கிரஸ் கட்சியும் இந்தியாவும் அணிவகுத்து நிற்கிறது. இந்திய அரசாங்கத்திற்கு நாங்கள் ஆதரவு அளிக்கிறோம், இன்னும் ஆதரவு அளிப்போம், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நரேந்திர மோடி ஒரு ராணுவத்தின் வெற்றியை, அதுவும் மிக மோசமான ஒரு சூழலில் உலக அளவில் நமது உரிமையும் நமது தாக்குதலும் வேறு மாதிரி திசை திருப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழலில் அதற்கெல்லாம் நரேந்திர மோடி உரிமை கோருகிறார் என்றால் அதற்காக வெட்கப்பட வேண்டும். எத்தனையோ பேர் ராணுவ வீரர்கள், சாதாரண மக்கள் இந்த தாக்குதலில் மரணமடைந்திருக்கிறார்கள். தீவிரவாத தாக்குதலில் இந்தியாவெங்கும் போன அப்பாவி மக்கள் அவர்கள் தாக்குதலுக்கு உள்ளாகி மரணமடைந்திருக்கிறார்கள். அவர்களை காப்பாற்றுவதற்காக காஷ்மீரிகள், நமது இஸ்லாமிய சகோதரர்கள் போராடி மரணமடைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய தியாகத்தை, அவர்களுடைய ரத்தத்தை, அவர்களுடைய துணிச்சலை பாகிஸ்தானுக்கு அள்ளி கொடுக்கிறது. ஏன் அந்த நேரத்தில் அந்த பணம் தீவிரவாதத்திற்கு தான் பயன்படுத்தப்படும், அதனால் இந்தியாவிற்கு எதிராக சர்வதேச நாணய நிதியம் ஒரு ரூபாயை கூட பாகிஸ்தானுக்கு கொடுக்கவில்லை என்று ஒரு நாடு கூட பேசவில்லை என்பதை நினைத்து பாருங்கள். நரேந்திர மோடி ஊர் ஊரா போறாரு. அவர் இந்தியாவில் இருக்கிற நாளை விட உலக நாடுகள்ல போய்
உலக தலைவர்களை கட்டி பிடிச்சு போட்டோ எடுக்கிறது அதிக நாள் இருக்கும். அப்படி இருந்த போதும் ஏன் இந்தியாவின் பின்னால் ஒரு நாடு கூட அணிவகுத்து பாகிஸ்தானுக்கு எதிராக
பேசவில்லை என்று நாம் இங்கே நினைத்து பார்க்க வேண்டும். இந்திரா காந்தி ஒரு கடினமான சூழலில், பாகிஸ்தான் பங்களாதேஷ் பதட்டம் நிறைந்த ஒரு சூழலில் அமெரிக்க அரசாங்கத்தையும் அமெரிக்க அதிபரையும் எதிர்த்து
இருக்கைகள் இல்லாதவர்களுக்கு இருக்கைகள் வந்துவிட்டது. இந்த பதாகைக்கு அருகில் உள்ள இடத்தில் இருக்கைகள் போடப்படும், அங்கே அமரலாம். மழை வராது, வந்தாலும் நாம் அனைவரும் ராகுல் காந்தியின் ஆர்மி அந்த எண்ணத்தோடு அனைவரும் அப்படியே அமரவும்.
மழை வந்தாலும் நாம் கரைந்து போய்விட மாட்டோம். அவ்வளவு உறுதியானவர்கள் காங்கிரஸ்காரர்கள். அவ்வளவு நெருக்கடியான நேரத்தில் இந்திரா காந்தி அமெரிக்க ஏகாதிபத்தியத்தையும் அதன் அதிபரையும் எதிர்த்து பாகிஸ்தான் என்ற தேசத்தை இரண்டாக பிளந்து பங்களாதேஷ் என்ற ஒரு நாட்டை உருவாக்கினார். அதுதான் தைரியம், துணிச்சல், அதுதான் இந்த தேசத்தை ஆள்வதற்குரிய தகுதி என்பதை நரேந்திர மோடி நினைவில் கொள்ள வேண்டும். தொடர்ந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு டிப்ளமேட்டிக் லெவல்ல ஒரு மிகப்பெரிய தோல்வியை இந்திய அரசாங்கம் அடைந்திருக்கிறது என்பதற்காக நான் வருத்தப்படுகிறேன். உலக அரங்கில் தலை நிமிர்ந்து நின்ற தேசம் இந்தியா ஓரணியில் நிற்கிறது என்றால் அந்த அணியில் நிற்பதுதான் சரி என்று நம்ம சுத்தி இருக்கிற எல்லா நாடும் நினைச்சாங்க. இன்னைக்கு நமக்கு சுத்தி இருக்கிற நாடுகள் அனைத்தும், அது இலங்கையாக இருக்கலாம், வங்கதேசமாக இருக்கலாம், நேபாளமாக இருக்கலாம், பூட்டானாக இருக்கலாம், ஏன் பர்மா மியன்மாராக இருக்கலாம். இன்று அனைத்து நாடுகளுமே ஏன் இந்தியாவின் பக்கம் உறுதியாக அணிதிரண்டு நிற்கவில்லை என்பதை நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாட்டுக்கு விளக்க வேண்டிய கடமை இருக்கிறது. இந்த தேசம் ஒரு இந்திரா காந்திக்காக ஏங்கி கிடக்கிறது என்பதை இந்த ஆபரேஷன் சிந்தூர் பல விதங்கள்ல பல விஷயங்களை முன்னுக்கு கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் இந்த தேசம் ஒரு இந்திரா காந்திக்காக ஏங்கி கிடக்கிறது என்பதை இந்த ஆபரேஷன் சிந்தூர் நமக்கு உணர்த்தி இருக்கிறது. இந்திரா காந்தியின் வலிமையும் திடமும் தைரியமும் உலக அரங்கில் இந்தியாவை மீண்டும் தலைநிமிரச் செய்கிற திறமையும் கொண்ட தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த தேசத்தை வழிநடத்தும் காலம் வர வேண்டும். அதற்காக நாம் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.